இப்போ வந்து உங்கள்கிட்ட படிக்க சொன்னேன், படிக்கல, நான் படையெடுப்பை அனுப்புகிறேன்ட்டு அனுப்புறாங்க.
ம்.
அந்த தொழிலாளர்களை நான் தொழிலாளர்கள்ங்கிற கோணத்துல நான் வேற ஒரு கோணத்துல பார்க்குறேன். எல்லாருமே அரைஜான் வயிற்றுக்கு தான் உழைக்கிறான். இங்கேருந்து மும்பைக்கு போன தமிழர்களும் அரைஜான் வயிற்றுக்கு தான் ஓடுறான். இந்த குடும்பத்துக்காக போகிறான். வெளிநாட்டுக்கு போகிற தமிழர்களும் அப்படி தான் வாழ்றாங்க. அதே மாதிரி வட இந்தியர்கள் வர்றாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு நிலத்துக்கு போனால் அந்த நிலத்தை வந்து தங்களுடைய மொழியாக மாத்திர யுக்தி இருக்குல்ல, அது இயல்பாகவே இந்திக்காரர்கள் இருக்கு. அவங்க இருந்து வர்றான், இங்கே வந்து ஒரு செங்கல் சூளையில தான் வேலை பார்க்குறான், ஒரு ஹோட்டலில் கிளீனராக தான் வேலை பார்க்குறான். ஆனால் அவன் மண்டையில வந்து ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழி அப்படிங்கிற புத்தியோட வர்றான். அவனுக்கு அது தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்கிற அறிவே இல்லை.
ம்.
ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழின்னு அவன் நம்புறான். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவன் இங்கே வந்து கேட்குறாங்க. நான் ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடும்போது ஒரு பொண்ணு, இந்திக்கார பொண்ணு, நான் வந்து அந்த பொண்ணுகிட்ட தமிழில் தான் சொல்கிறேன், தமிழ் தெரியாதவனா, அம்மா நீ தமிழ் கற்றுக்கா அப்படின்னு. இல்லை தமிழ் தெரியாது, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதான்னு கேட்குது. நான் ஏம்மா ஹிந்தி படிச்சுக்கணும், நீ தமிழ்நாட்டுக்கு பழைக்கவே வந்திருக்க, நீ தான் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு. ஹிந்தி ராஷ்டிர பாஷான்னு.
ம்.
எங்க தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற ஒரு வட இந்திய இவ்வளோத்துக்கும் அந்த பொண்ணு புரிதலை தான் அந்த பொண்ணு இவ்வளோத்துக்கும் அந்த பொண்ணு இந்திக்கார பொண்ணு கூட கிடையாது.
ம். அதனுடைய புரிதல் அவ்வளவுதான் இருக்கு. ம்.
அந்த பொண்ணு ஒரு கிழக்கு மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு.
மாநிலத்தை சேர்ந்தது.
ஆனால் அந்த பொண்ணுக்கும் எதுக்கு என்ன காரணம் இருக்கு, அவங்க ஊர்ல ஹிந்தி நுழைஞ்சிட்டு அவனுடைய மொழி பெங்காலி, அஸ்ஸாம் மொழி இருக்கு, மணிப்பூர் சார்ந்த மொழி இருக்கு.
ம். அங்க வந்து மணிப்பூரி இருக்குது, அசாம் இருக்குது.
இப்போ அந்த வடகிழக்கு மாநிலத்து மக்களுக்கு கூட ஹிந்தி தான் தேசிய மொழின்னு நம்ப வைக்கப்பட்டிருக்கு.